ஸ்ரீமுஷ்ணத்தில் தேமுதிக கொடிநாளை முன்னிட்டு கழக நிர்வாகிகள் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு கொடிநாளை முன்னிட்டு கேப்டன் ஆசீர்வாதத்துடன் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் விஜய உமாநாத் அறிவுறுத்தலின்படி ஸ்ரீமுஷ்ணம் பேரூர் கழகத்தில் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள கொடிக்கம்பத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் எஸ் ஆர் ராஜவன்னியன் தலைமையில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. தலைமையாக ஸ்ரீமுஷ்ணம் பேரூர் கழக செயலாளர் வெற்றிவேல் முன்னிலையாக நகர கழக துணைச் செயலாளர் பாஸ்கரன், நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரகுமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் கானூர்வேல், ரவிச்சந்திரன், சதீஷ்குமார் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் மலையப்பன், ஒன்றிய பொருளாளர் அர்ச்சுனன், குணமங்கலம் பாலு, செந்தில், ஜெமினி, வீரமணி மற்றும் நகர நிர்வாகி ராஜா, சஞ்சய், காந்தி, ஜெயக்குமார், கலியமூர்த்தி, திருமலை, வீரமணி, சாமிநாதன், இளங்கோவன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.